மதுரையில் நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் ஹைதராபாத்திலிருந்து தனி விமானம் மூலம் புறப்பட்டு மதுரை விமான நிலையத்திற்கு வந்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
ஆந்திர மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர், ஆந்திராவில் இருக்கக்கூடிய வலிமையான கட்சிகளில் ஒன்றான ஜனசேனா கட்சியினுடைய தலைவர் நடிகர் பவன் கல்யாண் தற்பொழுது மதுரை வந்தடைந்திருக்கின்றார். இன்று மாலை மதுரையிலே இந்து முன்னணி சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டினுடைய மிக பெரிய அளவிலான சிறப்பு அழைப்பாளராக பவன் கல்யாண் பங்கேற்க இருக்கின்றார். ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் உள்ளிட்டவர்களுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கப்பட்டு அவர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பு இருந்தது. ஆனாலும் அந்த யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டவர்கள் நேரமின்மை காரணமாக இந்த நிகழ்வில் பங்கேற்க முடியாத சூழ்நிலையில் பவன் கல்யாண் தான் ஒரு முக்கியமான சிறப்பு விருந்தினராக மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு பார்க்கப்படுகின்றார். பவன் கல்யாணை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரங்கள் தொடர்பாக அவ்வப்பொழுது கருத்துக்களை கூறி வருகின்றார். கடந்த மாதம் கூட சென்னையில் நடைபெற்ற ஒரு முக்கியமான கூட்டத்திலே பங்கேற்று தமிழ்நாட்டு அரசியல் தொடர்பான தன்னுடைய விருப்பத்தை எல்லாம் பவன் கல்யாண் வெளியிட்டிருந்தார். அதிலும் குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு குறித்து ஒரு கருத்தரங்கத்தையே நடத்தியிருந்தார் பவன் கல்யாண் சென்னையிலே. எனவே தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே பவன் கல்யாண் ஒரு விருப்பத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். தமிழ்நாட்டு அரசியல் களத்தை தொடர்ந்து கவனித்து வருவதாகவும் பவன் கல்யாண் கூறி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் பாஜகவே வெளிப்படையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழகத்தில் பல்வேறு தொகுதிகளிலே பவன் கல்யாணினுடைய உதவியை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் ஒரு என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட மொழி சிறுபான்மையினர் வாக்குகளை பெறுவதற்கு பவன் கல்யாண் பயன்படக்கூடும் என்று பாஜகவும் நினைக்கின்றது. இந்த நிலையில்தான் பவன் கல்யாணை தென் தமிழகத்திற்கு அழைத்து வந்திருக்கின்றார்கள். விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த தென் தமிழகத்தை சார்ந்தவர்கள் இந்த மாநாட்டிலே ஏராளமாக பங்கேற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பவன் கல்யாணுக்கு ஒரு உற்சாகமான வரவேற்பினை விமான நிலையத்திலேயே ஏராளமானோர் வழங்கி வரக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் அவர் அந்த தனியார் நட்சத்திர விடுதியை சென்றடைய இருக்கின்றார். அதன் பிறகு அங்கிருந்து மாநாடு நடைபெறக்கூடிய நிகழ்விடத்திற்கு செல்ல இருக்கின்றார். தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விருந்தினர்கள், பாஜகவை சார்ந்தவர்கள் பவன் கல்யாணை வரவேற்று அழைத்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். தமிழ்நாடு அரசுக்கு எதிராக, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக இன்று நடைபெறக்கூடிய இந்த முருகன் மாநாட்டிலே யாரேனும் வலிமையான ஒரு எதிர்கருத்தை முன்வைப்பார்கள் என்றால், திமுகவை அதிக அளவில் விமர்சிப்பார்கள் என்றால் அது பவன் கல்யாணாக இருக்கக்கூடும் என்று தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே நாம் குறிப்பிட்டவாறு பவன் கல்யாண் சென்னை வந்து பேசிவிட்டு சென்ற பொழுதெல்லாம் அமைச்சர்கள் பலரும் கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். ஆந்திராவிலேயே முழு அரசியலில் ஈடுபட முடியாதவர் பவன் கல்யாண் என்பதாக விமர்சனங்களை திமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் இன்று மாலை நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே பவன் கல்யாணை பொறுத்தவரை இன்று நாளை மாலை நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில் எந்த மாதிரியான கருத்துக்களை பேச போகின்றார், திமுகவிற்கு எதிராக விமர்சனங்களை முன்வைக்கப் போகின்றாரா, தமிழ்நாட்டு அரசியல் களம் தொடர்பாக தனது விருப்பத்தை எவ்வாறு வெளிப்படுத்தப் போகின்றார், முருகன் மாநாட்டிலே முருகனை முன்வைத்து நடத்தக்கூடிய இந்த நிகழ்விலே பவன் கல்யாணினுடைய கருத்து என்னவாக இருக்க போகின்றது? ஏனென்றால் அது போன்ற ஒரு பல கருத்துக்களை பவன் கல்யாண் பேசுவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அடுத்ததாக மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு பவன் கல்யாண் செல்ல இருக்கின்றார். மீனாட்சி அம்மன் கோவிலிலே சுவாமி வழிபாடு செய்துவிட்டு அதன் நிறைவாகத்தான் அங்கிருந்து புறப்பட்டு மாநாட்டு திடலை சென்றடைவார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த முருகப்பெருமான் மாநாட்டில் பங்கேற்பதற்காக மதுரை வரக்கூடிய அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வருகை தரக்கூடியவர்கள் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று மீனாட்சி அம்மன் கோவிலிலே சுவாமி தரிசனம் செய்கின்றார்கள். அதன் பிறகு மாநாட்டு திடலுக்கு செல்லுகின்றார்கள். ஒரு பக்கம் பவன் கல்யாண் போன்ற சிறப்பு விருந்தினர்கள் மதுரை விமான நிலையத்தை நோக்கி வருகை தந்த வண்ணமாக இருக்கின்றார்கள். மற்றொரு பக்கம் மாநாட்டு திடலிலே கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் இருக்கைகளின் மீது ஏறி நின்று மாநாடு எப்போது தொடங்கும் என்று எதிர்பார்ப்போது ஏராளமான பக்தர்கள் இருக்கக்கூடிய காட்சிகளை பாஜகவின் தொண்டர்கள், இந்து முன்னணியினுடைய தொண்டர்கள் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் பார்க்க முடிகின்றது. ஐந்து லட்சம் பேர் இலக்காக இருந்தாலும் ஒரு சில லட்சங்கள் எண்ணிக்கையிலே இந்த கூட்டம் கூடும் என்று சொல்லப்படுகின்றது. அதற்கேற்ப தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இருந்தும் தொடர்ந்து முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஏராளமானோர் வருகை தருகின்றார்கள். ஹைதராபாத்திலிருந்து தனி விமானம் மூலமாக மதுரை வந்திருக்கக்கூடிய பவன் கல்யாணுக்கு இந்து முன்னணியினர், பாஜகவினர், அவருடைய ரசிகர்கள் என்று பலரும் ஒரு வரவேற்பினை வழங்கியிருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று பவன் கல்யாண் சுவாமி தரிசனம் செய்ய இருக்கின்றார். அதன் பிறகு மாநாட்டு திடலை சென்றடைவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கும் கூட பவன் கல்யாண் செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக பாஜகவினர் கூறியிருக்கின்றார்கள். திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் குடியிருக்கக்கூடிய அந்த கோவில் மலையை பொறுத்தவரை அதுவும் பல்வேறு சர்ச்சைகளை எதிர்கொண்டிருக்கின்றது. கடந்த சில நாட்களாக இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை தென் தமிழகத்தில் குறிப்பாக மதுரையை மையப்படுத்தி நடத்துவதற்கான முக்கிய காரணம் என்பது கூட அந்த திருப்பரங்குன்றம் மலை தொடர்பாக எழுந்திருந்த பிரச்சனை தான் என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை முருகப்பெருமான் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கடவுளாக இருக்கின்றார். அனைவராலும் வணங்கப்படக்கூடிய ஒரு கடவுளாக இருக்கின்றார். இந்த நிலையில் தான் பவன் கல்யாண் இந்த மாநாட்டில் பங்கு பெறுவதற்காக மதுரை வந்துள்ளார். மீனாட்சி அம்மன் கோவில் புறப்பட்டுள்ளார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.